முத முதையாக ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறேன், நான் கன்னிசாமி விரதம் இருக்கிறேன் அப்படின்னா கரெக்டாக விரதம் இருந்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஐயப்பனுக்கு மாலை போடும் போது நீங்கள் கன்னிசாமியாக இருக்கும்போது நீங்களே ஐயப்பனாக மாறிடுறீங்க. இதுதான் ஐயப்பனுடைய தத்துவம். அது தத்துவமசின்னு பதினெட்டாம் படி ஏறி போகும்போது இருக்கும். அது நீ எதை தேடி வந்தாயோ நீ தான் அப்படின்னு ஒரு அஸ்தியை வந்து இறைவன் காட்டுறாரு. சூரிய உதயத்துக்கு முன்னுக்கூட்டி நீங்கள் எந்திரிச்சு இறைவனுடைய நாமத்தை சொல்லிட்டு காலையில் எந்திரிச்சோன்னே நெத்தி நிறைய திருநீர் அணிஞ்சிடணும். சாயந்தரம் சூரியன் அஸ்தமான பிறகு குளிச்சுட்டு வீட்டில் காலையில் சாயந்தரம் வந்து தீபம் காட்டி நீங்கள் வழிபாடை கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் மனசில் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் அது அப்படி படிப்படியாக குறைஞ்சிரும். ஐயப்பங்களுக்கு ஒரு ப- ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் போயிட்டு வரும்போது என்னென்ன மாறுங்கிறது அந்த அனுபவத்தை நீங்கள் போயிட்டு வந்த பிறகு ஒவ்வொரு அனுபவத்திலையும் நீங்கள் பாருங்கள், அவ்வளோ விஷயம் கிடைக்கும். நம்ம போயிட்டு வரும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஆனந்தத்தை யார்ட்டையுமே வந்து பகிர்ந்துக்கிட முடியாது. அந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கும். அந்த ஐயப்பனுடைய ஆசி முழுமையாக கிடைக்கிறத பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வீடு நிறைவு இருக்கும். வருஷத்துக்கு ஒருக்க வீட்டில் உள்ளவங்களே போயிட்டு மாலை போட்டு ஒழுக்கமாக விரதம் இருந்து நீ அணைஞ்சி இறைவனை போய் வணங்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கண்டிப்பாக இது நல்ல பலன் தரும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.